தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனுடைய தலைமையில், அதே போல் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் டி கே எம் சின்னையா அவருடைய முன்னிலையிலும், அதே போன்று நம்முடைய பகுதி கழக செயலாளர் சீனு, அதே போன்று பகுதி செயலாளர் பகுதி செயலாளர் திரு கூத்தன் அவருடைய முன்னிலையிலும் கழகத்துடைய முன்னோடிகளான இந்த மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகள், குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக K N R K N Ramachandran, அதே போன்று தன்சிங், அது திருமதி கனிதா சம்பத் இவர்கள் முன்னிலையில் இன்றைக்கு கழக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த மாநகராட்சி வந்து அவல நிலை, குறிப்பாக வந்து மாநகராட்சி வந்து பீர்க்கங்கரணை பேர் பேரூராட்சியா இருந்தது.
கீழே கீழே வைக்க. எங்கப்பா வருது? நீ பாரு, எங்க வருது ஒயர்? என் ஒயர் எங்க இருக்கு? அண்ணா கொஞ்சம் சத்தமான மைக்க கீழே இருக்கு, அவர் கை பிடிச்சு.
இந்த பீர்க்கங்கரணை பேரூராட்சி வந்து மாநகராட்சி இணைத்த போது எந்த விதமான அளவுக்கு வந்து வளர்ச்சி திட்டங்கள் கிடையாது. குறிப்பா இந்த இந்த பாலமே பாத்தீங்கன்னா இருநூறு கோடியில அம்மாவுடைய ஆட்சி காலத்துல தான் அன்னைக்கு வந்து நிறைவேற்றி அன்னைக்கு கட்டப்பட்டது. இன்னைக்கு வந்து ஒரு அந்த லெவல் கிராசிங்கே வந்து கஷ்டப்படுகின்ற அந்த சூழல் மாதிரி இன்னைக்கு சர்வசாதாரணமா வந்து நம்ம வந்து வர முடியுது. அதே போல பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் இந்த பேர்கிற பேரூராட்சி அந்த காலத்துல அன்னைக்கு வந்து குடிநீர் வசதி, கழிவு வசதி, அதே போன்று தெருவிளக்கு வசதி, மின்சார வசதி, ஆஹ் இப்படிப்பட்ட எல்லா சாலைகள் வசதி போன்ற எல்லா வசதியும் செஞ்சோம். ஆனா இப்ப மாநகராட்சி இணைக்கப்பட்ட பிறகு ஒட்டுமொத்தமாக அடிப்படை கட்டமைப்பு வசதி, குறிப்பாக இந்த பீர்க்கரண பேரூராட்சி, அதாவது ஆஹ் இந்த பெருங்களத்தூர் ப பகுதியில வந்து எந்த விதமான அளவுக்கு வந்து ஒரு வளர்ச்சி பணிகள் கூட கிடையாது. கொசு தொல்லை நிறைய பாத்தீங்கன்னா வந்து ஒட்டுமொத்தமா கொசு மருந்து அடிக்கிறது இல்லை, ஆஹ் விதவிதமான காய்ச்சல், அதை பார்த்தீங்கன்னா வந்து டெங்குன்றான், அது இன்ஃபுளுன்சான்றான், அதே போன்று மர்ம காய்ச்சல்ன்றான், அதே போன்று அதாவது லங் ஃபீவர், நுரையீரல் காய்ச்சல், இப்படி எல்லா விதமான காய்ச்சல் இன்னைக்கு இருக்கு. ஆனா வந்து காரணம் என்னன்னா அந்த கொசு தொல்லையும் கழிவுநீர் போகாத இருக்குது, கழிவுநீர் குடிநீரோட கலந்து வருவதற்கும் பல்வேறு உபாதைகள்லாம் வந்து வருது. எனவே இந்த நிலைமைகளை வந்து ஒரு ஜனநாயக பூர்வமா எடுத்து சொல்ல வேண்டிய அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நம்முடைய ராஜேந்திரன் தலைமையில் இன்னைக்கு நடைபெற்று இன்னைக்கு பெருந்தலாக பொதுமக்களும் கலந்துக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்துருப்பீங்க நீங்க, பொதுமக்களும் கலந்துக்கிட்டாங்க. அதே போல கழக சகோதரரும் மகளிர் சகோதரர்களும் இன்னைக்கு கலந்துட்டு இருக்காங்க. பொதுவாக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த நாலு வருஷத்துல ரெண்டு விஷயத்துல கோட்டை விட்டுருச்சு. ஒண்ணு பார்த்தா சட்ட ஒழுங்கு விஷயத்துல, அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. ஏன்னா தூங்கிட்டு கும்பகர்ண தூக்கத்துல இருக்கிறாங்க, உள்துறை கையில வச்சுட்டு இருக்காரு ஒழிய ஸ்டாலின். அதனால வந்து சட்ட ஒழுங்கை வந்து ஒரு நிலைநிறுத்தி குற்றம் செய்யறவங்களாம் அந்த சட்டத்தை நிறுத்தி தண்டனை வாங்கி தர அந்த எண்ணம் கிடையாது. ஆளுங்கட்சி சார்ந்தவர்களே இன்னைக்கு வந்து ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுவதும் இன்னைக்கு அவர்களை காப்பாற்றுவதுமான அந்த ஒரு வழக்கம் தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அதனுடைய தாக்கம் தான் இன்னைக்கு பார்த்தா எங்க பார்த்தாலும் அந்த ஆளுங்கட்சியின் அத்துமீறல்கள் வந்து அநியாயங்கள், அதே போன்ற ஜனநாயக விரோத செயல்கள், அது போன்ற செயல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு சர்வசாதாரண நடக்கிறதுலாம் வந்து ஆளுங்கட்சி அதுக்கு துணை போகுதுதான். காவல்துறை பொறுத்தவரை எங்க ஆட்சியிலையும் இருந்தது, இப்பயும் அதே காவல்துறை தான். அந்த காவல்துறை வந்து நாங்க சுதந்திரமா விட்டோம். அதனால எந்த விதமான அளவுக்கு வந்து ஒரு பாதிப்பும் மக்களுக்கு கிடையாது. அவங்க தங்களோட கடமை செஞ்சாங்க. இருபத்தி நாலு மணி நேரமா ஒரு ஒரு பெரிய அளவுக்கு வந்து விழிப்போடு இருந்து சட்ட ஒழுங்கை பாதுகாத்தாங்க. ஆனா இந்த ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா காவல்துறைகள் கைகள் கட்டப்பட்டிருக்கு. எனவே அவர்களை பத்தி இன்னைக்கு ஸ்டாலின் குடும்பத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு, உதயநிதி குடும்பத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு. இன்னைக்கு அப்படி பார்த்தா இன்னைக்கு காவல்துறை திருடுங்க பிடிக்க போய் அவங்க குடும்பத்துக்கே நீங்க நிறைய போலீஸ் பாதுகாப்பு போட்டு போற வழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் நிக்க வச்சிடுறாங்க. அதுலயும் பார்த்தா என்னன்னா பெண் போலீஸ் வந்து ஸ்டாலின் சொன்னாராம், இது மாதிரி வந்து என்ன ரூட் பந்தோபஸ்துல நிக்க கூடாதுன்னு. ஆனா உயரதிகாரி என்ன பண்றாங்கன்னா அந்த பெண் போலீஸ நீங்க வந்து என்ன பண்ணீங்க, காணை வரும்போது ஸ்டாலின் கண்ணிலே படாதீங்க, நீங்க ஒளிஞ்சிங்கன்னு. ஏன் இது வந்து அது உயர் அதிகாரிலாம் அந்த உத்தரவு அந்த உத்தரவை வந்து ஏத்துக்கிறது இல்லை. உத்தரவு ஏத்துட்டு அதே அந்த உயர் அதிகாரி வந்து பெண் போலீஸை வந்து அந்த ரூட் பந்தோபஸ்துல நிக்க, ஏன்னா ரூட் பந்தோபஸ்து வந்து அந்த இயற்கை உபாதைகள் கழிக்க எப்படி வந்து ஒரு பெண் காவலர் வந்து அந்த இயற்கை உபாதைகள் கழிக்க முடியும்? எனவே இது போன்ற வந்து ஒரு முதலமைச்சர் ஒரு கருத்து, கீழே இருக்க அதிகாரி ஒரு கருத்து, அந்த மாதிரிதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொடர்பு இல்லாத ஒரு ஒரு நிர்வாகம் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. ஸோ அதெல்லாம் இன்னைக்கு வந்து மொத்த மொத்தமா வந்து ஒரு குடிநீர், கழிவு நீர், இது மாதிரி ஆக்கப்பூர்வமா எந்த திட்டங்களும் மக்கள் கொண்டு வராத கண்டிப்பா இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு.
தாம்பரம் மாநகராட்சியில திமுகல வந்து கோஷ்டி பூசல்னால இந்த பல்வேறு மக்கள் பணிகள் வந்து நடைபெறாமல் இருக்கிறதாகவும், அதாவது மக்கள் பணிக்காக பணம் செலவிடாம அவங்க மன்ற கூட்டம் ஒண்ணு கட்டுறதுக்காக இப்ப அறுபது லட்ச ரூபா ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
இல்ல, அதுதான் நான் வந்து இப்போ கோபாலபுரத்து ஒரு குடும்பம் தமிழ்நாடு ஆட்சி செய்யுது. இன்னைக்கு தாம்பரம் வந்து சட்டமன்ற தொகுதியில் பார்த்தா ஒரு குடும்பம் தான், அந்த எம்எல்ஏ குடும்பம் தான். மச்சான் வந்து மண்டல தலைவரா, மச்சான் மண்டல தலைவர் யாரு, எம்எல்ஏ மச்சான் மண்டல தலைவர். ஒட்டுமொத்தமா அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து ஒரு கோஷ்டியில ஒரு இறுதியா யாரு பாதிக்கப்படுறா? மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதுல வந்து டெண்டர் டெண்டரை வந்து விட்டா அதுல தலையீடு, அதுல வந்து நீ எடுக்கக்கூடாது நான் எடுக்கக்கூடாதுன்னு டெண்டரை நிறுத்திடுது. இப்படி இருந்தா அப்ப வந்து எப்படி வந்து அவார்ட் பண்ண முடியும்? அப்புறம் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையில வந்து ரீடெண்டர் விடுறது, அப்படியே காலம் தாழ்த்துறது. இந்த மாதிரி ஒரு அவங்களுக்குள்ள அந்த கோஷ்டி பிரச்சனைகளால ஒட்டுமொத்தமா பாதிக்கப்படுறது மக்கள் மட்டும்தான். திமுக கோஷ்டி பிரச்சனையில பாதிக்கப்படுறது அவங்க இல்ல, சமூகம் தான் பாதிக்கப்படுறது, அவங்க கிடையாது. ஒட்டுமொத்தமா நம்முடைய தமிழ்நாட்டு மக்களும் தாம்பரம் மக்கள் தான்.
சார், பெண் பத்திரிகையாளரை அவதூறாக பேசிய எஸ் வி சேகர் மீது வந்து வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றங்களும் அது தண்டனை விதிச்சது. இப்ப அந்த தண்டனையானது ஒன்னாம் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில அதுக்கு பின்பாக எஸ் வி சேகர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில முதல்வர் அவர்கள் கலந்து கொண்டு அவர் வெகுவா பாராட்டி இருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது பொதுவாகவே பாத்தீங்கன்னா வந்து ஒரு பெண் பத்திரிகையாளர்களை வந்து அவமானப்படுத்துவது என்பது யாரும் ஏத்துக்க மாட்டாங்க ஒரு விஷயம். அப்படிப்பட்டது வந்து நீதிமன்றத்தால வந்து ஒரு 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 தண்டனை வந்து கொடுத்த சூழ்நிலையில அவரை போய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திரு ஸ்டாலின் வந்து பாராட்டுறாருன்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து மக்கள் தான் வந்து முடிவு செய்ய வேண்டிய விஷயம் அது. ஏன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அது. அதுவும் பத்திரிகையாளர்லாம் பார்த்தா எந்த அளவுக்கு வந்து அவருடைய கருத்து சுதந்திரம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கே கிடையாது. அவங்களுக்கு இன்னைக்கு பத்திரிகையாளர் வந்து இப்ப நீங்க கூட ஒரு கேள்வி கேட்டீங்க, நீங்க இந்த மாதிரி வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இந்த மாதிரி விசாரணை கூப்பிடுறாங்க. விசாரணை கூப்பிட்டா யாரு நாங்க போவோம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேட்குற கேள்வி பதில் சொல்லிட்டு போறோம். ஆனா செல்போனை வந்து வாங்கி வச்சுக்கிட்டு அதை சீஸ் பண்ணா அது எந்த விதத்துல சார் நியாயம் கேட்கறாங்க. அதான் இன்னைக்கு வந்து இப்போ உங்களுடைய கேள்வி அது. அதனால இப்போ அவங்க என்ன பயப்படுறாங்க பத்திரிகையாளர்கள் பொதுவாகவே, இந்த மாதிரி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் அந்த செல்லை வாங்கிட்டு அவங்களுக்கு வேண்டிய பத்திரிகைலாம் பார்த்தா அந்த செல்போனை கொடுத்துருவாங்க. வேண்டாத பத்திரிகைகளை பார்த்தீங்கன்னா சில செய்திகள் இருக்கும் இல்லையா, அதை வச்சு வந்து மிரட்டுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றதுக்கு கூட அப்படி இருக்கலான்ற மாதிரி தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த பத்திரிகையாளருடைய கருத்தா இருக்கு. எனவே விசாரணை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரணை பொறுத்தவரை ஒரு சுதந்திரமா நியாயமா உச்ச உயர் நீதிமன்றம் சொன்னபடி இருக்கணும். அதான் வந்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சொன்ன மாதிரி தான் இருக்கணும். அது யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படிப்பட்ட கூட்டணி உங்களுக்கு அமையும்? விஜய் உங்க கூட்டணியில வருவாரா?
இல்லைங்க, இப்ப ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
பேசுறீங்களா?
இப்போ வந்து கூட்டணி குறித்து கட்சியை பொறுத்தவரை முடிவு செய்வார், அதாவது பொதுச்செயலாளர் முடிவு செய்வார். அதுக்குரிய காலம் இது கிடையாது. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அதனால அந்த ஒரு வருஷ காலத்துல நீங்க வந்து நெருக்கத்துல கேளுங்க, அப்ப யாரெல்லாம் எங்க கூட வராங்கன்றத எங்க கட்சி உங்களுக்கு சொல்லும்.
சார், காவல் நிலையத்துல பப்ளிக் போறதுக்கு போயிடுவாங்க.
வக்ஃபு வாரிய சட்டம்லாம் வந்து திருத்தம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது ஒரு எஸ்ஐ என்னால வேலை செய்ய முடியல.
ஆ
ஒரு காவல் நிலையத்துல கிளாம்பாக்கம் நிலையத்துல பப்ளிக் போறது பயப்படுறாங்க. ஒரு எஸ்ஐ என்னால வேலை செய்ய முடியல, எனக்கு ஜாதகத்துக்கு இன்ஸ்பெக்டர் திட்டுறாரு.
ஜாதியை பத்தி கூறி.
அவர் பெஞ்சில தூக்கிட்டு வேலையை வாங்கி ஓடி வர.
போலீஸ் நிலைமை அப்படிதானே ஆகி போச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு இன்னைக்கு போலீஸ் நிலைமை இன்னைக்கு ஒரு அம்மாவுடைய ஆட்சியில ஒரு காக்கி சட்டை போடும்போது கௌரவமா கம்பீரமா காலையில போடுவாங்க. இப்ப ஏன்டா இந்த ஆட்சியில வந்து காக்கி சட்டை நம்ம போடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட மனநிலை வந்துருச்சு, இப்போ மாறி போச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து ஒரு பெரிய அளவுக்கு இந்த ஆளுங்கட்சியினுடைய ஒரு நான் தலையிடாது. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஏளனப்படுத்தப்படுவதும் அசிங்கப்படுத்தப்படுவதும் அவர்கள் அவமானப்படுவதும் அவமானப்படுத்தப்படுவதும் சர்வசாதாரணமாகிவிட்ட நிலையில அவங்களுடைய எண்ணம் கூட இந்த ஆட்சி தொலையணும், உங்க ஆட்சி தான் சார் வரணும். என்னை பாக்குற காவலர்களாலும் சொல்றாங்க, சார் சீக்கிரம் உங்க ஆட்சி வரணும் சார். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி, அமைதி, வேலை செய்து ஒரு சுதந்திரம் எங்க ஆட்சியில இருந்தது. ஆனா இந்த ஆட்சியில வந்து காவல்துறைக்கு இல்லை. கிளாம்பாக்கம் நாங்க கொண்டு வந்தது அதை வந்து ஒரு ஒரு பெரிய அளவுக்கு அந்த திட்டத்தை வந்து நாங்க வடிவமைச்ச மாதிரி பண்ணியிருந்தா பொதுமக்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. அதை மாத்தி, அதை வடிவமைப்பை மாத்தி, டிசைனை மாத்தி இன்னைக்கு பண்ணதுனால பல பிரச்சனை அந்த கிளாம்பாக்கத்துல வந்து அந்த பேருந்து நிலையத்துல இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்ப வந்து அந்த அந்த பேருந்து நிலையத்தை இன்னைக்கு வந்து ஒரு தனியாருக்கு இன்னைக்கு வந்து கொடுத்துட்டாங்க ஒட்டுமொத்தமா. அதாவது மத்திய மோடி கார்பரேட் அரசாங்கம் தனியாருக்கு வந்து திட்டங்களை ஊக்கப்படுத்துனா நானும் உங்களோட வரேன்னு சொல்லிட்டு இந்த கார்பரேட் வந்து ஸ்டாலின் அரசாங்கம் எல்லாமே தனியார் மயமாக்குறது. மினி பேருந்து இருக்கார ஒரு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர், அவரும் வந்து பாத்தீங்கன்னா மினி பேருந்துங்களாம் வந்து பிரைவேடைசேஷன் பண்றதுக்கு இப்ப அதுவும் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாமே தனியார். இப்போ காலை சிற்றுண்டி ஒன்று த தனியாருக்கு போறதா சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லாமே தனியார் மயமாக்குற அடிப்படையில அதுல வந்து கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் பெறணுன்றதுக்காக ஒரு பிரத்யேகமாக வந்து இவர்கள் செய்கின்ற அந்த தனியார் மயமாக்கல் என்பது அது தொடர்ந்து அது கேளம்பாக்கத்துல தொடர்ந்துருக்குது.
இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு மக்கள் பார்க்கவே முடியாது, எலெக்ஷன் மட்டும் தான் வரான்னு சொல்லி புகார்.
அதான் அதிமுக பொறுத்த ஏழைகள் கட்சி, ஏழைகளுக்கான கட்சி. திமுக பொறுத்தவரை பூஸ்வா கட்சி, முதலாளித்துவ கட்சி, பணக்காரர்களுக்கு உண்டான கட்சி. எல்லாம் மிட்டாமராசுதாரர்கள் அவர்கள். நாங்க ஏழை பங்காளர்கள், எங்களை பார்க்கலாம். மிட்டாமராசுகள் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது.
நாடாளுமன்றத்தில் வக்ஃபு வாரியத்தை சட்ட திருத்தம் கொண்டு வராங்க, அதை பத்தி.